இஸ்லாமிய வாக்குகள் ஒரு அணிக்கு மட்டுமே செல்லுமா, இல்லை அதிமுக அணிக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா?
இந்த முறை முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் உள்ள அணிக்கு செல்லும் என்று சொல்ல முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் bjp விட்டு வெளியே வந்த பிறகு அதை இங்குள்ள இஸ்லாமியர்களும் மதச்சார்பற்ற அமைப்புகளும் வரவேற்றன. அவர்கள் ஸ்திரத்தன்மையோடு இருப்பார்களா என்கிற கேள்வியெல்லாம் வந்தது. ஆனால் அவர்கள் உணர்ந்துதான் வெளியே வந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய நடவடிக்கையின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அதாவது அதற்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். பாமகவும் பிஜேபியும் கையெழுத்திடுகிற காலையில் ஒரு 11 மணிக்கு கையெழுத்திடுகிறார்கள். ஆனால் காலையில் 5 மணி வரை சென்னையில் CV சண்முகத்தினுடைய அலுவலகத்தில் வந்து பேசிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். உடன்படிக்கை எல்லாம் தயாராக இருந்த சூழல்தான் ஒரு திடீர் மாற்றம். ஐயா ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை அவர்கள் அந்த அணிக்கு போவதில்லை, அவருக்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் அவர்களுடைய மிரட்டலில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மீது உள்ள வழக்கை காட்டி, சிபிஐயினுடைய அந்த வழக்கை காட்டி அவர்கள் மிரட்டிய காரணத்தினால அவர்கள் உடனடியாக போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. கடந்த மாதம் 18ஆம் தேதி சிபிஐ வழக்கு கூட வந்தது. அதன் காமித்து தான் அச்சுறுத்தல் செய்தார்கள். அதற்கு பிறகு அவருடைய நிலை மாறியது. அப்ப 10 சீட்டை கொடுத்திருக்கிற பாமகவுக்கு, ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பலமாக இருக்கிற பாமகவுக்கே இவ்வளவு பெரிய அழுத்தத்தை கொடுத்து அவர்கள் அந்த பக்கத்தில் இழுத்திருக்கிறார்கள் என்றால், அனைத்து இந்திய அண்ணா திமுகவிற்கு எவ்வளவு பெரிய அழுத்தங்கள் எல்லாம் வந்திருக்கும். அந்த அழுத்தங்களை எல்லாம் மீறி அவர்கள் இருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை உணர்ந்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை நான் கொள்கை ரீதியாக வந்து விட்டார்கள், அவர்கள் மாறிவிட்டார், அப்படியெல்லாம் நான் கற்பனையில் நினைக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் பிஜேபியோடு இருந்தால் தமிழ்நாட்டிலே தாங்கள் ஆட்சி கட்டிலுக்கு வர முடியாது, தாங்கள் நினைத்ததை செய்ய முடியாது, தங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திமுகவை வந்து மக்கள் மத்தியிலே பிரதிநிதித்துவப்படுத்துவது கஷ்டமாகிவிடும் என்பதை உணர்ந்த பிறகுதான் இந்த கட்சியை எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் கட்டி காத்து அவரிடத்திலே கொடுத்திருக்கிற நேரத்தில் அதை நாம் கட்டி காக்க வேண்டும் என்கிற உணர்வோடு அவர்கள் இன்றைக்கு ஒரு முடிவெடுத்து அவர்கள் bjpயை விட்டு வெளியே வந்திருக்கிறார்கள். அப்ப bjpயை விட்டு வெளியே வந்த பிறகு அவர்கள் மீது நீங்கள் மீண்டும் இருப்பீர்களா இருக்க மாட்டீர்களா என்கிற அந்த சந்தேகங்களை எல்லாம் கிளப்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை பார்த்தால் 2001 தேர்தலில் திமுக கூட்டணியில bjp இருந்தது. அந்த திமுக கூட்டணி bjpயோடு இன்றைக்கு திருமாவளவன் கூட அந்த கூட்டணியில இருந்தார். அப்ப கம்யூனிஸ்டுகளை தவிர, அன்றைக்கு கம்யூனிஸ்டும் காங்கிரஸையும் தவிர எல்லோருமே அந்த கூட்டணியிலே இருந்தார்கள். அப்ப bjpயோடு தான் எல்லோரும் போயிருக்கிறார்கள் ஒரு கட்டத்தில். அப்ப அந்த சூழ்நிலையில் திமுகவும் அவரோடு இணைந்திருந்து அமைச்சரவை எல்லாம் இருந்தார்கள். வெளியே வந்து விட்டார்கள். நாங்கள் இனி போக மாட்டோம் என்று சங்கல்பம் எடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய அந்த செயலை நாம் சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடாது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இரண்டு திராவிட கட்சிகளும் அவசியம் என்று நாம் கருதுகிறோம். அது bjp உள்ளே நுழையக்கூடாது என்பதிலே நாம் தெளிவாக இருக்கிறோம். இப்போ போட்டி கூட அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியே தவிர இங்கே bjp நாங்களும் போட்டி நாங்களும் போட்டி என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவர்கள் போட்டி களத்திலேயே இல்லை. இன்றைக்கு எல்லா மீடியாக்களையும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய ஊழல் எதுவுமே மக்கள் மத்தியிலே போகாமல் தடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த பத்திர பேர ஊழல் என்கிற அந்த ஊழல் மிகப்பெரிய தேர்தல் பத்திர ஊழல் என்பது பெரிய ஊழல்.
தேர்தலை பற்றி
ஆனாலும் அதை மீடியாக்கள் வந்து அம்பலப்படுத்துகிறதா என்றால் இல்லை, அமைதியாக இருக்கின்றன. அப்படி முழுக்க முழுக்க இன்றைக்கு ஊழலினுடைய ஒரு பிரதிபிம்பமாக இருக்கக்கூடியதுதான் bjp. ஆகவே bjpயை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இரண்டு கம்புகளுமே தேவை என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவேதான் முஸ்லிம்கள் வேட்பாளர்களை பார்த்து இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிற இடத்திலே ஆதரிப்பார்கள், அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணியை ஆதரிக்கிற இடத்திலே ஆதரிப்பார்கள். ஆகவே இது பரவலாக ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்கள் திமுக கூட்டணிக்கு போவார்கள் என்று சொல்ல முடியாது.
பாஜக கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளுக்கும் இஸ்லாமியர் வாக்குகள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பாஜக கூட யார் ஒரு இலை தளவாழ இலை போட்டு அதில் எல்லா பதார்த்தத்தையும் வச்சு மனித கழிவை வைத்தால் அதை எப்படி சாப்பிட முடியாது. அப்ப bjpயோடு இருப்பவர்களே நாங்கள் அப்படித்தான் பார்க்கிறோம். bjpயோடு இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் வாக்குகள் நிச்சயமாக போகாது.
இதை தவிர்த்து நான்கு முனை போட்டியில் சீமானுடைய நாம் தமிழர் கட்சி இருக்குது.
சீமான் வந்து அவர் தன்னை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக அவர் தொடர்ந்து தேர்ந்தெடுக்கிறார், அவருடைய ஆற்றலை வெளிப்படுத்துகிறார். அது வந்து ஒரு ஒரு ஒன்மேன் ஆர்மிங்கிற மாதிரி தான் சீமானுடைய கட்சியை தவிர கீழே இருக்கக்கூடிய எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் அங்கே இருந்து கிளம்பி கொண்டிருக்கிற ஒரு சூழலையும் பார்க்கிறோம். அவர் சொல்லொன்று செயலொன்று என்பதில் சீமான் தெளிவாக இருக்கிறார். தமிழ் தமிழ் என்று பேசுகிறார். அவருடைய வேட்பாளர் ரெண்டு பேர் வந்து தமிழில் உறுதிமொழி எடுக்கலன்னு சொன்ன உடனே அதுக்கு என்ன சொல்றாரு? அதுக்கு திராவிட கட்சியில் தான் காரணம். என் பையனை கூட நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்தெல்லாம் படிக்க வச்சிருக்கிறேன், காரணம் திராவிட. ஏன் தமிழ் மீடியம் பள்ளிக்கூடமே இல்லையாமா? சென்னையில் இல்லையா? அரசு பள்ளிகள் இல்லையா? அதாவது நுடலுந்தன் தன்வாயால் கெடும்னு அவர் சில வார்த்தைகளை அவர் பாட்டி விட்டுட்டு இருக்கார். அதனால சீமானை பற்றி சீமானிடத்தில் போவதற்கு சாத்தியக்கூறு இல்லை. அதுல தஞ்சாவூர்ல நிற்கக்கூடிய இந்த ஹுமாயூன் கபீர் கூட ஆரம்பிச்சது எப்படி வந்து சிவனே போற்றின்னு தான் ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவரு அங்கே இருந்தா முஸ்லீமாக இருக்க முடியாதுங்கிறது தெரியுதுல்ல. அவர் ஆரம்பித்தது, அவருடைய உரையை ஆரம்பிக்கும் பொழுது அவர் என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாரோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சீமான் கட்சியில் முஸ்லீம்கள் இருக்க முடியாது அப்படின்னு தான் நம்ம உணர்ந்து கொள்வோம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.